அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டினத்தில் நேற்று மனித உரிமைகள் தினம் முப்பெரும் விழா கொண்டாட்டம். அரசு அலுவலகங்களில் பெரும் சவாலாக இருக்கும் ஊழலை தடுப்பதற்கு ஊழலை தடுப்போம் லஞ்சத்தை ஒழிப்போம் என்ற வெற்றி முழக்கத்துடன் Indian Human Welfare and Vigilance Organisation நடத்தும் மனித உரிமைகள் தின முப்பெரும் விழா அதிராம்பட்டினம் லாவணியா மஹாலில் 10/12/2026 அன்று நடைபெற்றது. இங்கு ஊழலை மட்டுமல்ல, மனிதனுக்கே பெரும் சவாலாக இருக்கும் போதை வஸ்துக்களை பற்றிய விழிப்புணர்வு நாடகமும் ஒன்று நடைபெற்றது. மிக சிறப்பான நாடகம், அதையும் பாருங்கள். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற பேச்சாளர்களையும் பேச்சுக்களையும் தவற விடாதீர்கள். இது பாகம் 1.
வாய்ப்பே இல்லை. அவங்க தான்.
அவங்களா? இவங்களா? சரி.
நன்றி. தொடர்ந்து நான் போதை மட்டுமல்ல, உன் மயானத்திற்கான பாதையும் கூட என்று ஒரு குறு நாடகத்தோடு நம் பகுதி இளைஞர்கள் போதை விழிப்புணர்வு குறித்த ஒரு நாடகத்தை இங்கு அரங்கேற்ற இருக்கின்றார்கள். அனைவரும் கண்டு ரசிப்போம்.
இதோட விளைவு உங்களுக்கு இப்ப தெரியாது.
டேய் மச்சான், நேத்து அடிக்குது. சும்மா சூப்பரா இருக்குடா. ஆமா மச்சான், எனக்கு தான். ஏய் மிஸ்ராடா, ஏய் அமைதியா இருங்க. நான் சொல்றேன்ல, அப்படியே சொல்றேன். ஓகேவா?
A for
B for
ஏய்,
அது
குடிச்சிருக்கீங்களா? நீங்க எல்லாம் குடிச்சிருக்கீங்களா? 30 வருஷத்துக்கு முன்னாடி ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பேர் குடிச்சிருக்கீங்களா? ஆனா இப்போ ஒரு ஊரே குடிச்சிருக்கீங்க. படிச்சு பாஸ் மார்க் வாங்க வேண்டிய வயசுல இப்படி குடிக்க டாஸ்மாக் கடை வாசல்ல இருக்கீங்க. நீங்க உங்க எல்லாரும் thanks சொல்றேன்.
என்ன சொல்றேன்?
இருக்கிற பிரச்சனையில இது ரொம்ப முக்கியம். கல்தோண்டி மண் தோண்டாத காலத்தில் வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடி.
இது புதிய இந்தியா. பெண்களுக்கு பாதுகாப்பான நாடு.
பெண்களுக்கு பாதுகாப்பான நாடுன்னு சொன்னீங்களே, அது எங்க இருக்கு?
30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரே போதைக்கு என்ன நினைச்சீங்க? எங்க பார்த்தாலும் ஒரே குடிகாரங்களா இருக்காங்க.
ஏய்,
அதோ பெரிய
எங்க பார்த்தாலும் கொலை, கொலை,
நீங்க எல்லாம் எங்களோட போறதுக்கு தான் பாத்தீங்க. ஒரு நாள் உங்க வாயை உங்க வாத்தால நினைக்கிறானே. பெண்கள் மேல தானே போடுறாங்க.
ஐயா,
பள்ளிக்கூடத்தை விட டாஸ்மாக் பணம் தான் அதிகமா இருக்கு. அதெல்லாம் பெருசா பேசாதீங்க.
உடனே
ஏய் மச்சான், ரொம்ப நாளா என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்காடா.
ட்ரைனிங்
என்ன பண்ணாலும் எனக்கு தைரியமே வர மாட்டேங்குது மச்சான்.
இந்த போடு தைரியம் தன்னால வரும்.
உனக்கு பத்தி
என்ன ஞாபகம் இல்லை.
சொல்லி பெரிய டாக்டர் நான் சொல்றதை மட்டும் கேட்டீங்கன்னா பெரிய டாக்டர்.
சார், வேணாம் சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க புரியுது சார். நான் பண்ண மாட்டேன் சார்.
சொல்லி செய்ய சொல்லல, செய்ய சொல்றேன்.
வேணாம், நீங்க காப்பாத்துங்க.
ஒரு கை கேட்கிறேன், நான் சொல்றதை செய்வியா செய்ய மாட்டியா? செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்,
மனுஷனா பார்க்கும்போது நல்லா இருக்கீங்க. இப்படி உங்களுக்குள்ள போதைன்னு ஒண்ணு குழந்தைங்க வரும். ஏடா மிருகத்தனமா நீங்களா பெண்கள் வயிற்றுல போடுறீங்களா? இல்ல தாத்தா வயிற்றுல போடுறீங்களா?
தாத்தா.
கடவுளே, இந்த மாதிரி ஒரு கொடுமை வேற எந்த பொண்ணுக்கு வந்துடக்கூடாது கடவுளே. சார், மட்டுமாவது விட்டு.
நீங்க உயிரோட விட்டா நாங்க மாட்டிப்போம். உங்க பொண்ணுக்கு எப்படி தப்பிக்கிறோம்னு எங்களுக்கு தெரியும்.
பெண்களுக்கு பாதுகாப்பாக சொன்னீங்களே, இதுதான் பெண்களுக்கு இருக்கிற பாதுகாப்பா? செய்தித்தாள் திறந்தாலே கற்பழிப்பு, கூட்டு பலாத்காரம், அரைச்சு 18 வயசுக்கு கீழே இருக்க பையனும் 60 வயசுக்கு மேல இருக்காங்க எப்படியோ அவங்க சந்தேகம் பண்ண தோணுது. கற்பழிக்க வயது வந்திருக்கு, கல்வி ஒரு தடையா?
நீதிமன்றம் நடத்துகிறது, நீதிமன்றம்.
வார்த்தைகளுக்கும் கட்டபொம்மனுக்கும் தண்டனை தானே?
வேண்டாம், அவர்களை தூக்கிட வேண்டாம். அந்த கயவர்களை அங்கங்கே சிறையுங்கள்,
கண்களை குருடாக்குங்கள், காதை செவிடாக்குங்கள்.
காவல்துறையினர் மட்டும் விசாரணைகள்.
அந்த
அந்த காவல்துறை எங்கள் பெண்கள்
அதெல்லாம் சரிதான். குற்றம் நடந்ததுக்கு அப்புறம் கொடுக்க வேண்டிய தண்டனை பத்தி தான் நம்ம பேசுறோம்.
ஆனா குற்றத்தை குறைக்கணும்னா என்ன பண்றது யோசிக்கிறதே இல்ல.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது எல்லாத்துக்கும் முன்னாடி குற்றவாளிகள் பயன்படுத்துது இந்த போதை தானே?
இந்த பாழா போன போதை நாலு வீட்டு குழந்தைக்கும்,
பாட்டிக்கோ, பெற்ற பொண்ணுக்கோ,
தங்கச்சிக்கும் அம்மாவுக்கும்,
கர்ப்பிணி பொண்ணுக்கோ, திருநங்கைக்கோ
வித்தியாசமே தெரியாத காம பார்வையில பார்க்க வைக்குது.
குடும்பத்தையும் சமூகத்தையும் சீரழிக்கிறது இந்த போதை தானே?
மனுஷனா இருக்கிறவங்க
தலைநகர் டெல்லியில் ஆசிபாவும், தலைநகர் டெல்லியில் நிர்பயாவும், கோவில் கருவறையில் ஆசிபாவும், 5 வயது சிறுமி ஹாசினியும், கல்கத்தாவில் மருத்துவர் ஜோதியும், ஒரத்த நாட்டில் கூட்டு பாலியல் வன்கொடுமையும், இன்னும் எத்தனை எத்தனை பெண்களை உயிர் குடிக்க காத்திருக்கிறதோ இந்த போதை. உங்களிடம் நியாயம் கேட்கிறது இந்த ஸ்கிட். தொடர்ந்து ஜனாதிபதியின் கரங்களால் விருது பெற்ற நம்முடைய அமைப்பின் மூத்த பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சில்வர் ராமசாமி அவர்களின்
உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுப்புகள் எதுவாக இருந்தாலும் அந்தந்த கலையை ரசிக்கும் போதுதான் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில் மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து காலேஜ் திருநெல்வேலி, அங்க படிக்கும்போது competition, inter college competition Madurai Thiraviyam அந்த கல்லூரியில வச்சு நடந்தது, யூனிவர்சிட்டியில்.
அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கும்போது பக்ருதீன் அலி அகமது என்ற ஜனாதிபதி அவர்கள் அந்த போட்டியில் கலந்து கொண்டார்கள். மோனாய் அண்ட் மிமிக்ரி எனக்கு 2 மற்றும் 3வது பரிசுகள் கிடைத்தது. இந்த மாணவர் இதற்கு முன்னால் முதல் தொடக்கத்தில் செய்து காட்டியதனால் எனக்கும் தங்கள் முன்னால் செய்து ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். முதல்ல எடுத்தோம்னா காலையில சேவல், சேவல் எப்படி போகும் அப்படின்றது எனக்கு நெடுங்காலம் ஆயிடுது. அப்ப ஒரு 20 22 வயசுல, இப்ப 69. பார்த்த உடனே முயற்சி பண்ணும். இது முத்தின சேவல், கறிக்கு நல்லா இருக்காது. இளஞ்சேவல் இருக்கு, அந்த சவுண்டு சரியா இருக்காது. சேவல் ஐட்டம். அப்புறம் வந்து முட்டை கோழி,
மேடம், இது கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
முட்டை விட்டுட்ட பிறகு, முட்டை விடுறதுக்கு முன்னால முட்டை விட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் வெளியே வந்த உடனே நான் இதை வந்து ரசிக்காது, நாய்களை பற்றி சொல்றேன். ஏன்னா அப்ப ஈஸியா இருக்கும். அவர் கொஞ்சம் வெஸ்டர்ன் கலந்து அழகா பண்ணாரு. இந்த நாயெல்லாம் நம்மளோட பழகினது. இப்ப வந்து போமரேனியன் நாய், இந்த வெள்ளை சடை நாய்,
சீல்ட பின்னாடி, சீல்ட பின்னாடி எடுங்க.
இது வந்து பட்னியா கிடக்கு நாய், லோக்கல் நாய், ரோட்ல அலை பட்னி சோறு இல்லாம நைட்ல ஒரு 1 மணி 1:30 மணிக்கு. இப்போ அல்சேஷன் நாய், இது செய்வன கோளாறு தன்னால. இதுக்கெல்லாம் நாங்க நிறைய சோதனை பண்ணுவோம். நான் நாய் மாதிரி குலைச்சா வெளியே இருக்க நாய் குலைக்கணும், அந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்ணிடணும்.
சொல்றேன். 12 பேர்,
அல்சேஷன் நாய், ஹலோ அல்சேஷன்,
12 பேர் போடுது. முன்னாடி யாரு, பின்னாடி யாரு?
இது டாபர்மேன்.
நீ மட்டும் தமிழ் வளர்த்து போட்டிருக்கீங்களா? ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும்
இப்ப வந்து பூனை, இது எல்லாரும் பண்ணுவாங்க வீட்டுல. சில வளர்ப்பு போன செல்லமா வந்து மடியில படுத்துக்கணும்.
சாதாரண பொண்ணுன்னா ரெண்டு பூனைக்கு இடையில சண்டை.
சொல்லு தனியா தானே பண்ணிருக்கீங்க.
இப்ப வந்து கழுதை எங்க டைமே ரொம்ப குறையாதான் கொடுத்துருக்காங்க. இந்த வான்கோழி வந்து கிட்ட போய் நீங்க பண்ணாலும் திருப்பி பண்ணும். இந்த நரி ஊழல் நான் வீட்டுல இருக்கலாம் டெஸ்ட் பண்ணுவேன். திடீர்னு தூக்கம்லாம் நடந்து போகும்போது
நிறைய இடையில இடையில ரொம்ப ரொம்ப சவுண்டா கேக்குது.
ரைட். அதுக்கு அடுத்தது வந்து கழுதை.
பண்ணிட்டு
கடைசியில இந்த ஜனாதிபதி பரிசு அதாவது கத்துனோம்னா எச்சிலாம் அந்த முகப்பில் இருந்து ஒட்டிக்கிடும் முடியல வாயில. அதை உதவுக்கு எல்லா கழுதையும் கட்டி முடிச்சோம்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும்.
சார் சார் அவ சிங்கர்ல, அதனால அவளே பாடிடுறான்.
இதுதான் வாய்ப்பளித்த நல்லுள்ள அத்தனை பேருக்கும் வணக்கம். அந்த அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். Indian human welfare and vigilance ஆர்கனைசேஷனுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. தொடர்ந்து நிகழ்வுகள் துவங்குகின்றன. இந்த மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு இந்தியன் ஹியூமன் வெல்ஃபேர் அண்ட் விஜிலன்ஸ் ஆர்கனைசேஷனுடைய தேசிய பொதுச் செயலாளர் கண்ணியத்திற்கு மரியாதைக்கும் உரிய டாக்டர் எம் அப்துல் காதர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்வில் மனித உரிமைகள் குறித்து நம்மிடையே விழிப்புணர்வு உரையாற்ற வந்திருக்கக்கூடிய தின உரிமை மாத இதழினுடைய இணை ஆசிரியர் கண்ணியத்திற்குரிய சகோதரர் ஜி பசீர் அகமது அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மிகச்சிறந்த எழுத்தாற்றலால் மாணவர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் அளப்பரிய சேவையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மதிப்பிற்குரிய சகோதரி சுமித்ரா சத்தியமூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மற்ற சிறப்பு விருந்தினர்கள் ஆண்டவே வந்துகிட்டு இருக்காங்க. வந்தவுடனே அவர்கள் நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். தொடர்ந்து தேசிய துணைத் தலைவர் ராஜா கலி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தேசிய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சில்வ ராமசாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாநில துணை சேர்மன் மதிப்பிற்குரிய டாக்டர் எம் ரணதேவ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாநில பொதுக்குழு உறுப்பினர் மரியாதை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய முகமது யாக்கூப் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மாவட்ட சேர்மன் மரியாதைக்குரிய சகோதரர் சாகுல் ஹமீத் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நிகழ்வினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து சிறப்பாக பணியாற்றி ஓய்வறியா சூரியனாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் லயன் எம் அகமது அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். நிகழ்வுகள் துவங்குகிறது. நிகழ்வின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அருமை சகோதரி தையல் நாயகி அவர்கள். அந்த மைக்கு போட்டு விடுங்க.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கிரிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதழ் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சில பிறை நுதலும் தரித்தனலும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமையன்று செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
வரவேற்புரை சொல்லிடுங்க. வரவேற்புரை முகமது மாலிக் வரவேற்புரை.
அவர்கள் தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அது அப்புறம் துவக்க உரை.
அனைவருக்கும் மாலை நேர நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் எடுத்துட்டு வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் மற்றும் உலக மக்கள் மீதும் உண்டாகட்டும் என்று போற்றி புகழ்ந்தவனாக நான் என் வரவேற்புரையை ஆரம்பம் செய்கிறேன். மனித உரிமை தினம், உலக மனித உரிமை தினம்.
ஏன் அபிசார் வாசல்ல அபிசார்
இந்த மனித உரிமை தினத்தில் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக அதிராம்பட்டினத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அப்துல் காதர் சார் அவர்களையும்
என்னட்ட சொல்லு சொல்லுனாரு. நான்
இந்தியன் ஹியூமன் வெல்ஃபேர் விஜிலன்ஸ் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக வருக வருகவென அன்போடு வரவேற்கிறேன்.
ஃபெயில் ஆகிட்ட கொண்டு
அடுத்ததாக டாக்டர் கே ராஜகிரி அவர்களை தஞ்சை மாவட்ட ஹியூமன் வெல்ஃபேர் விஜிலன்ஸ் சார்பாக உங்களை அன்போடு வருக வருகவென வரவேற்கிறோம். அடுத்ததாக டாக்டர் எம் ரணதேவ் அவர்களை தஞ்சை மாவட்ட இந்தியன் ஹியூமன் வெல்ஃபேர் விஜிலன்ஸ் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக மரியாதைக்குரிய டி முகமது யாக்கூப் அவர்களை இந்தியன் ஹியூமன் வெல்ஃபேர் விஜிலன்ஸ் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஜி பஷீர் அகமது சார் அவர்களையும் உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக பேராசிரியர் சுமித்ரா சத்தியமூர்த்தி எழுத்தாளர் அவர்களையும் இந்தியன் ஹியூமன் வெல்ஃபேர் விஜிலன்ஸ் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக இங்கே வரவேற்கும் மரியாதைக்குரிய டிஎஸ்பி எக்ஸ் டிஎஸ்பி மரியாதைக்குரிய செங்கமல கண்ணன் சார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
ஓகே,
அடுத்ததாக
நேரு லாவண்யா. ம்.
அடுத்ததாக அகமது காலித் பீட்டர் பாபு சமூக ஆர்வலர் அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக சிறப்புரையாற்றவிருக்கும் மரியாதைக்குரிய முகமது ரஃபீக் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சட்ட விழிப்புணர்வு கையேடு வெளியிடவிருக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் எம் அப்துல் காதர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாது எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அதிராம்பட்டினம் நகராட்சியினுடைய சேர்மன், வைஸ் சேர்மன், டிஎம்கே நகர செயலாளர் கிழக்கு, மேற்கு மற்றும் நமது அரசியல் கட்சியை சார்ந்த அத்துணை சகோதரர்களுக்கும் மற்றும் ஜமாத்தை சார்ந்தவர்கள், அதிராம்பட்டினத்தை சுற்றி இருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களையும் மற்றும் மற்ற மற்ற மாவட்டங்களிலிருந்து வெளியூர்களிலிருந்து பங்கேற்றிருக்கக்கூடிய இந்தியன் ஹியூமன் வெல்ஃபேர் விஜிலன்ஸினுடைய உறுப்பினர், மாவட்டம், மாநிலம் மற்றும் அனைவரையும் தஞ்சை மாவட்ட இந்தியன் ஹியூமன் வெல்ஃபேர் விஜிலன்ஸின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.